Hello families, welcome to my channel. இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னா, நாங்கள் ஸ்கூல் ட்ரிப்பு வந்து போயிருந்தோம் இல்லைங்களா? அதில் ரெண்டாவது இடமா போன இடம் எது அப்படின்னா எஸ்எம்கே விவசாய பண்ணை. அதாவது நாங்கள் வந்து எந்த மாதிரிலாம் வந்து இயற்கையாகவே ஃபுட்டு வந்து விளைவிச்சு அதை வந்து மனிதர்களுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத போயிட்டு பார்வையிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். அதை பார்க்கும்போது அவ்வளோ அனுபவங்கள் வந்து எங்களுக்கு கிடைச்சது. போகும்போதே ரொம்ப ஹாப்பியாக வந்து போயிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து செம்மொழி ஒருங்கிணைந்த இயற்கை வழி வேளாண்மை பண்ணை போயிட்டு நெக்ஸ்ட்டு செகண்டு பிளேஸாக வந்து எஸ்எம்கே விவசாய பண்ணை, இயற்கை மற்றும் தற்சார்பு வேளாண்மை பண்ணை அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து போயிருந்தோம். இதுவும் வந்து அந்த திண்டிவனம் சரௌண்டிங்கில் தான் வந்து இருக்குது. இங்கே போன உடனே எங்களை வந்து எங்கே கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னா நெல்லிக்காய் தோட்டம், நெல்லிக்காய் தோட்டம் இருக்கு இல்லைங்களா, அங்கே கூட்டி கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுட்டாங்க. அவ்வளோ நெல்லிக்காய் இருந்தது. ஆனால் நிறைய நெல்லிக்காய் இருந்தது. அந்த நெல்லிக்காவெல்லாம் நாங்கள் பறிச்சுட்டு வந்துட்டோம். நெக் நெக்ஸ்ட்டு அந்த இடத்துலயே எங்கே கூட்டிகிட்டு போயிருந்தாங்க அப்படின்னா, பெரியவங்கெல்லாம் வந்து இந்த வயலில் நெல் நட்டுட்டு இருந்தாங்க. அதாவது நடுவு வந்து நட்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்த உடனே எங்களுடைய ஸ்டூடெண்ட் வந்து நாங்களும் இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களுக்கு வேணும், நாங்களும் இதை போயிட்டு கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கு ஆசை இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி அவங்களும் போயிட்டு இந்த நடுவெல்லாம் நட்டுட்டு இருந்தாங்க. பெரியவங்க வந்து அதாவது ஸ்ட்ரைட்டாக நடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் இல்லை, இவங்களுக்கு எந்த வரிசையில் தெரியுமோ அந்த மாதிரி வரிசையில் வந்து நட்டு விட்டுட்டு வந்துட்டாங்க. அது இதுவே வந்து இந்த பிள்ளைங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்திருக்கும் போல். நெக்ஸ்ட்டு வந்து இந்த நெல் பயிர், அதாவது இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு அந்த நெல்லிக்காயெல்லாம் பறிச்சோம் இல்லைங்களா, அதெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த டீ வந்து கொடுத்தாங்க. அதாவது அது என்ன அப்படின்னா ஏதோ கஷாயம் மாதிரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அந்த போகிற வழியிலே வந்து இறங்கி இந்த மாதிரி இயற்கையான பிளேசஸ்லாம் நிறையா இருந்தது. இங்கே ஜம்பிங் பூ அது வந்து நட்டு வச்சுருந்தாங்க. அதாவது மாலைக்கெல்லாம் கட்டுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் நட்டு வச்சுருந்தாங்க. லைட்டாக சின்னதாக ஒரு வாக் போயிட்டே இந்த வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அந்த டீச்சர்ஸ் கூட அந்த ஸ்டூடெண்ட்டு எல்லாருமே இதை பாருங்கடா எப்படி இருக்குது, இவ்வளோ நேச்சர் வந்து எங்கேயுமே பார்க்கல, இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பேசிட்டே நாங்கள் போயிட்டு இருந்தோம். இந்த மாதிரி பனி டைமில் தான் இந்த ஜம்பிங்கி பூலாம் நடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த இயற்கையை வந்து பார்த்துட்டே இருக்கோம் இல்லைங்களா. நாங்களே வந்து ஸ்கூல் உள்ளே இருக்கும் பொழுது எங்களுக்கு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவே அந்த கிளாஸை விட்டு வெளியே வந்து உட்காந்தோம் அப்படின்னா கொஞ்சம் மைண்ட் வந்து ரிலாக்ஸாக ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும். அந்த நேச்சர், அதாவது எதுக்காக ஸ்கூல் ஃபுல்லுமே வந்து இந்த செடி கொடிகள்லாம் நட்டு வச்சுருக்காங்க, ஒரு சில டைமில் ஸ்டூடெண்ட்டுக்காக இருக்கட்டும், இல்லை டீச்சர்ஸ்க்காக இருக்கட்டும், ரொம்ப டென்ஷனாக இருக்கும் மைண்டில். அப்போல்லாம் வந்து அந்த இயற்கையை வந்து பார்க்கும்பொழுது நம்ம அப்படியே அமைதியாக ஆயிடுவோம். அந்த மாதிரி தான் இந்த ஸ்டூடெண்ட்டையும் வந்து லீவ் டைமில் கூப்பிட்டுட்டு வந்து இதெல்லாம் பாருங்கடா, எவ்வளோ ஜாலியாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்பொழுது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தோம். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. கண்டினியூஸாக பார்க்கணும் அப்படின்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டாடா பாய்.